ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, திருத்தூதரான புனித யாக்கோபினுடைய திருவிழாவை கொண்டாடுகிறோம். ஆண்டவருடைய உறவினராகவும் தனது அன்பு சீடர் யோவானுடைய சீ யோவானுடைய சகோதரராகவும் ஆண்டவர் எங்கு சென்றாலும் பேதுரு, யாக்கோபு, யோவான் இவர்களை அழைத்து செல்கின்ற ஒரு உயர்மட்ட குழுவினுடைய உறுப்பினராகவும் திகழ்ந்த புனித யாக்கோபு இயேசுவினுடைய பாதையில் இறை அரசை அறிவித்துக் கொண்டிருந்த வேளையில் இயேசுவினுடைய உண்மையான இறையரசனுடைய தன்மையை புரிந்து கொள்ளாமல் அவர்கள் அவருடைய தாயார் வந்து, என்னுடைய மகன்கள் இரண்டு பேரும் ஒருவர் உமது வலப்பக்கத்திலும் இடப்பக்கத்திலும் அருள வேண்டும் என்று கேட்கிறார். இயேசுவினுடைய இந்த பணியானது ஏதோ அரசியல் தலைவராக ஆட்சியாளராக வருவதாக அவர்கள் நினைத்து கொண்டு இந்த கேள்வியை கேட்கிறார்கள். ஆனால் ஆண்டவரின் வலப்பக்கமும் இடப்பக்கமும் அமர்வது யாருக்கு அருளப்பட்டிருக்கிறதோ அவருக்கே. ஆனால் அவர்கள் சொல்லுகிறார்கள், நான் குடிக்கப் போகும் துன்பக் கிண்ணத்தில் நீங்கள் குடிக்க முடியுமா? இந்த துன்பக் கிண்ணம் இயேசுவை போல வாழுகின்ற ஒரு வாழ்க்கை முறை. இதை ஆண்டவர் துன்பக் கிண்ணம் என்கிறார், சிலுவை என்கிறார். எனவேதான் அவர் சொல்லுகிறார், என்னை பின்பற்றி வருகிறவன் நாள்தோறும் தன் சிலுவையை சுமந்து கொண்டு என்னை பின்பற்ற வேண்டும் என்று பவுலடிகளார் இரண்டு கொரிந்தியருக்கு எழுதிய திருமுகம் நான்காவது அதிகாரத்திலே மிக அழகாக சொல்லுகிறார். நாங்கள் கடவுளின் மாட்சிக்குரிய மண்பாண்டங்கள், மண்பாண்டங்களைப் போல இருக்கிறோம். நாங்கள் வீழ்த்தப்படுகிறோம், நாங்கள் துன்புறுத்தப்படுகிறோம், நாங்கள் குழப்பமுறுகிறோம். இருந்தாலும் நாங்கள் நம்பிக்கையை இழப்பதில்லை. எங்கு சென்றாலும் நாங்கள் இயேசுவினுடைய மரணப்பாடுகளை எங்கள் உடலில் தாங்கி செல்கிறோம் என்று சொல்கிறார். இயேசுவினுடைய சீடனுடைய தன்மை இதுதான். எங்கு சென்றாலும் இயேசுவுக்காக துன்பப்படுதல், உண்மைக்காக துன்பப்படுதல், நியாயத்திற்காக அடிபடுதல்.
உண்மையை எடுத்து ஏம்பி அதற்காக கஷ்டப்படுதல், இயேசுவினுடைய பிள்ளைகளுக்காக இறுதி வரை ரத்தம் சிந்தி உயிர் நீத்தல், இயேசுவினுடைய வார்த்தைகளை தாங்கி செல்கின்ற அற்புதமான மலரடிகளாய் நம்முடைய வாழ்க்கை முறை இருக்க வேண்டும் என்பதுதான் இயேசு சொல்வது. இந்த ஆண்டவருடைய துன்பக் கிண்ணத்தில் முதல் முதலில் பன்னிரண்டு சீடர்களில் முதல் முதலாக புனித யாக்கோபு தான் ஏறு ஏரோதால் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டு அவர் தலை வெட்டுண்டு இறக்கிறார். இயேசுவின் துன்பக் கிண்ணத்தில் முதல் முதலில் பங்கு பெற்றவர். இன்றும் நாம் இயேசுவின் துன்பக் கிண்ணத்தில் பங்கு பெற அழைக்கப்படுகிறோம். நம் வாழ்வாலும் செயலாலும் இயேசுவை சொல்ல அழைக்கப்படுகிறோம். நம் வாழ்வாலும் சொல்லாலும் இயேசுவை சொல்லுவதுதான் இந்த இயேசுவின் துன்பக்கண்ணம். பல நேரங்களில் நாம் விரும்புகின்ற பாதையில் திருச்சபையை வழிநடத்த ஆசைப்படுகிறோம். நாம் விரும்புகின்ற சந்தோஷங்களில், நாம் விரும்புகின்ற வெற்றியை நோக்கி, நாம் விரும்புகின்ற சரித்திரங்களை நோக்கி திருச்சபையும் மக்களையும் வழிநடத்த ஆசைப்படுகிறோம். ஆனால் அது அல்ல, மாறாக இயேசுவினுடைய துன்பக் கிண்ணத்தை தாங்கி இயேசுவைப் போல வாழுவது திருச்சபையும் பங்கும் மக்களும் திருத்தூதர்களும் கடவுளுடைய பணியாளர்களும் இயேசுவினுடைய துன்பக் கிண்ணத்தை தாங்கி செல்வது, கடவுளுடைய மண்பாண்டங்கள் என்பதை உணர்வது, அந்த மண்பாண்டங்களை மிகவும் நிதர்சனமாகவும் நேர்மையாகவும் பாதுகாப்பாகவும் வைத்திருப்பது, இப்பேற்பட்ட ஒரு நிலையை தான் ஆண்டவர் துன்பக் கிண்ணம் என்கிறார். இயேசுவினுடைய துன்பக் கிண்ணத்தை பருகினால் நமக்கும் வலப்புறமோ இடப்புறமோ இயேசுவின் இல்லத்தில் இடம் கிடைக்கும். எங்களை நேசிக்கின்ற விண்ணகத் தந்தையே, உம்மை போற்றுகிறோம். இந்த அற்புதமான நாளுக்காக நன்றி சொல்கிறோம். எங்களுக்கு நீர் கொடுத்த கொடைகளுக்கு நன்றி, ஆசீர்வாதங்களுக்கு நன்றி, வல்லமைக்கு நன்றி ஆண்டவரே. உமது துன்பக் கிண்ணம் யாக்கோபுக்கு முதல் முதலில் கொடுக்கப்பட்டது. அவர் கேட்டபடியே அவருக்கு துன்பக் கிண்ணம் கிடைத்தது. ஆண்டவரே, எங்களுடைய வாழ்க்கையில் உம்மை பின்பற்றக்கூடிய வரம் தாரும். எங்கள் வாழ்க்கையில் உம்முடைய நல்ல காரியங்களுக்காக நாங்கள் கஷ்டப்பட, தூய்மையான காரியங்களுக்காக நாங்கள் தியாகம் செய்ய, நல்லவைகளுக்காக எங்களுடைய நேரத்தை செலவிட, எங்களுடைய தனிப்பட்ட வெற்றிகளுக்காக திருச்சபையையும் மக்களையும் நாங்கள் பிரித்து விடாமல் உம்முடைய வெற்றிக்காக நாங்கள் வாழ வரம் தாரும். அன்னை மரியே, எங்கள் அன்பு தாயே, உம் திருமகனிடம் எங்களுக்காக இடைவிடாது பரிந்து பேசும். ஆமீன்.